ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3/4 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பச்சரிசி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துகிட்டு இருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஸ்பூனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து இடித்த சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து சாதத்துக்கு ஜலம் வச்சுன்னு அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டா சாதம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அது ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ணிக்கணும். நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். குக்கரில் புளி ஜலத்தில் மஞ்சள் பொடி காய் போட்டு 2 ஸ்பூன் விசில் விட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். ஆறுன பொடி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இன்னொரு பக்கம் கத்திரிக்காய் காரமதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி சாமான் வந்து அளவு எடுத்துட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி நம்ம பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இன்னொரு பக்கம் சாதமும் வடித்து விட்டுருந்தேன். இந்த குழம்பு வந்து நம்ம பொடி சேர்த்தோன்னே கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம தேவையான அளவு ஜலம் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கணும். பருப்பு சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. கத்திரிக்காய் காரமதும் ஆகிடுத்து. உப்பு சேர்த்து நான் நல்லா குழம்பு கொதிச்சோடனே இறக்கி வச்சுட்டேன். அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தேங்காய் போட்டு வறுத்து குழம்புல தாளிச்சோம்னா சூப்பரான இடித்த குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் மெனு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி லஞ்ச் வந்து சாதம், இடித்த குழம்பு, கத்திரிக்காய் கரும்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.